கன்னியாகுமரி பனாரஸ் விரைவு ரயில் எடுக்க விடாமல் ஒரு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ரயிலை எடுக்க விடாமல் மறித்து விவசாயிகள் போராட்டம். வாரணாசியில் பிரதமர் மோடியை எதிர்த்து நூற்றி பதினோரு விவசாயிகள் போட்டியிடுவதற்காக வேட்பு மனு தாக்கல் செய்வதற்காக போராட்டம் அறிவித்திருந்த நிலையில் காசி தமிழ் சங்கமம் ரயிலில் வாரணாசிக்கு நூற்றி இருபது விவசாயிகள் வேட்பு மனு தாக்கல் செய்வதற்காக முன்பதிவு செய்து சென்ற நிலையில் விவசாயிகளை திடீரென டிக்கெட் இல்லை என கூறி காத்திருப்பு பட்டியலில் வைத்துவிட்டு அடிப்படை வசதிகளை செய்து தரவில்லை எனவும் இருக்கைகள் இல்லை என கூறியதாக கூறி தஞ்சை ரயில் நிலையத்திற்கு வந்த ரயிலை எடுக்க விடாமல் ரயில் பெட்டியின் செயினை இழுத்து ரயிலை நிறுத்திய விவசாயிகள் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ரயிலை எடுக்க விடாமல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். உறுதி செய்யப்பட்ட பயண சீட்டை ரத்து செய்து விட்டதாகவும் ரயில் பெட்டியில் தண்ணீர் வரவில்லை என குற்றம் சாட்டியும் ஐயா கண்ணு தலைமையில் நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கன்னியாகுமரி பனாரஸ் ரயிலை மறித்து இரண்டு மணி நேரம் போராட்டம் நடத்தியதால் தஞ்சை ரயில் நிலையத்தில் பயணிகள் கடும் அவதிக்கு ஆளானார்கள். தென்னிந்திய நதிகள் பாதுகாப்பு விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் ஐயா கண்ணு தலைமையில் நூத்தி இருபது விவசாயிகள் திருச்சியில் இருந்து வாரணாசிக்கு செல்கின்றனர். வாரணாசி தொகுதியில் போட்டியிடும் பிரதமர் மோடியை எதிர்த்து ஐயா கண்ணு போட்டியிடப் போவதாக கூறப்படுகிறது. இதற்காக திங்கட்கிழமை வேட்புமனு தாக்கல் செய்ய ஐயா கண்ணு உள்ளிட்ட விவசாயிகள் வாரணாசி செல்கின்றனர். இதற்காக நூத்தி இருபது விவசாயிகள் வாரணாசி செல்ல ரயிலில் முன்பதிவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் நாற்பது பேருக்கு முன்பதிவு டிக்கெட் உறுதி செய்யப்பட்டதாகவும் மீதமுள்ள எண்பது பேருக்கு காத்திருப்பு பட்டியலில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் முன்பதிவு டிக்கெட் உறுதி செய்யப்பட்ட நாற்பது பேருடைய டிக்கெட் காத்திருப்பு பட்டியலில் உள்ளதாக கூறி டிக்கெட் பரிசோதகர் அவர்களை கீழே இறங்க சொன்னதாக சொல்லப்படுகிறது. மேலும் ரயில் பெட்டியில் தண்ணீர் வரவில்லை என சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் கன்னியாகுமரி பனாரஸ் விரைவு ரயில் தஞ்சை ரயில் நிலையத்தை அடைந்த போது ரயிலை மறித்து தரையில் படுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாயிகளின் போராட்டத்தை அறிந்த காவல்துறையினர் மற்றும் ரயில்வே அதிகாரிகள் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டதை அடுத்து விவசாயிகள் மறியலை கைவிட்டு அதே ரயிலில் பயணம் செய்தனர். சுமார் இரண்டு மணி நேரம் விவசாயிகள் நடத்திய இந்த போராட்டத்தால் பயணிகள் கடும் அவதிக்கு ஆளானார்கள். குறிப்பிட்ட நேரத்திற்கு நாங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த பயணிகள் பொதுமக்கள் பாதிக்காத வகையில் இந்த போராட்டத்தை அவர்கள் நடத்தி இருக்கலாம் என பொதுமக்கள் கருத்து தெரிவித்தனர்.
எளிய மக்களை எல்லாம் டிக்கெட் வாங்க சொல்லிட்டு ஆட்சி வார போராடுறோம், மக்களுக்காக போராடுறோம். நாங்கள் என்ன சமூகம் எங்களுக்கு ஏன் தண்ணி தர மாட்டேங்களா? எனக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது, உங்களுக்கும் கிடையாது, அவங்களுக்கும் கிடையாது.
ஏமாற்றாதே மோடி அரசு, மக்களை எல்லாம் ஏமாற்றுகின்ற பத்து ஆண்டு காலமாக மக்களை எல்லாம் ஏமாற்றுகின்ற நாங்கள் போராடுவது பொய்யா? உண்மையெல்லாம் பொய்யாக்கி பொய்யெல்லாம் உண்மையாக்குகின்ற அமைதியா இருங்க.
சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டது. விவசாயிகளுக்கு இன்றும் சுதந்திரம் கிடைக்கவில்லை. லாபகரமான விலை தர என்றார் மோடி, அதையும் கொடுக்கல எங்களுக்கு. அதனால் நாங்கள் போய் அவரை எதிர்த்து வாரணாசியில் போட்டி போடுறதுக்காக ட்ரெயினில் டிக்கெட் வாங்கினோம். நேற்று சாயந்தரம் எங்கள் ட்ரெயின் டிக்கெட்டுக்கு உங்களுக்கு முப்பத்தொம்போது டிக்கெட்டு வந்து பர்த்து கிடச்சிருச்சு அப்படின்னு எங்களுக்கு மெசேஜ் வந்துச்சு. சரி, இப்போ காலைல ட்ரெயின் ஏறி வர்றோம், உங்களெல்லாம் மறுபடியும் கேன்சல் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்டு போயிடுச்சுங்கிறாங்க. விவசாயிகள் இந்த நாட்டினுடைய அடிமைகளா? ஏன் எங்களுக்கு மட்டும் முத நாள் வந்து ரிசர்வேஷன், இரண்டாவது நாள் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்? நாங்கள் எப்படி போய் இதிலேருந்து முப்பத்தாறு மணி நேரம் போய் எனக்கு வாரணாசிக்கு மோடி எதிர்த்து நாங்கள் போட்டி போடுறோம். அதனால் ரயில்வே துறை எங்களை வஞ்சிக்கிறது. இது ஜனநாயக நாடே அல்ல. யார் வந்து ஆளுங்கட்சி இருப்போ அவங்களை சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு தான் உதவி பண்ணுறாங்களே ஒழிஞ்சி விவசாயிகளும் பொதுமக்களும் உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்களை வந்து சும்மா நான் அன்ரிசர்வ் கோச்சில் பயணம் பண்ண சொல்கிறாங்க. இது நியாயமா? நாங்கள் வாங்கினது டிக்கெட் வாங்கியிருக்கோம், இது நியாயம் இல்லை என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
எவ்வளோ விவசாயிகள் ஐயா போகிறீங்க?
இப்போ நூற்றி இருபது விவசாயிகள் வந்திருக்கோம்.
இப்போ நூ முப்பத்தொம்பதாயிரம் பாக்கி பாக்கி உள்ளது.
மாக்கியெல்லாம் இப்போ அப்படியே கீழே உட்காந்துட்டு போகிறோம், இல்லை அன்ரிசர்வ் வந்து போய் இந்த முப்பத்தொம்போது எல்லாம் எழுபது வயசு, அறுபது வயசு, அறுபத்தஞ்சு வயசு எல்லாம் வயசானவங்க, பெண்கள்லாம் இருக்காங்க, எல்லாம் வயசானவங்க. அவங்கள இப்போ பாருங்கள், இவருக்கு ஐம்பது எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, எனக்கு எழுபத்தொம்பது வயசு ஆகுது, இவருக்கு எழுபத்தஞ்சு ஆகுது, இவருக்கு எழுபது வயசு ஆகுது, எல்லாமே பாருங்கள். இந்த இவருக்கு எழுபத்தொம்பது எண்பது வயசு ஆகுது. நாங்களாம் எப்படி தான் உட்காந்து முப்பத்தாறு மணி நேரம் எப்படி போகிறது? எங்களை கொடுமைப்படுத்தக்கூடாதா என்பது. ஏன்னா முதல்ல ரிசர்வேஷன் கிடச்சிருச்சு, அதை கேன்சல் பண்ணுறாங்க பாருங்கள். நாங்கள் போட்டி போட போகிறோம் வாரணாசியில் கேன்சல் பண்ணுறாங்க. இது நான் எங்களுக்கு ஒரு கோச் அட்டாச் பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறோம்.
இப்போ என்ன உங்களுக்கு செய்யணும்?
அந்த கமர்ஷியல் மேனேஜர் வந்தார், ரைசன் மேனேஜரு, அவர் இங்கே என்ன வேணாலும் பண்ணிக்கன்னு போகிறார். ட்ரெயினை பற்றியே கவலைப்படாமல் போகிறார் அவர்.